Hi hello friends, welcome to Velva Boutique. இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா பிளஸ் சைஸ்ல அனார்கலி குர்த்திஸ் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற குர்த்தியை பாருங்களேன், நல்ல ஒரு டார்க் மெரூன் ஷேட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவுமே பாத்தீங்கன்னா இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இதோட ஹைட் பாத்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு forty six to forty seven inches வரைக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு லென்த்தி ஃபிளார்டாவே வந்துடும். அதுவும் இல்லாம அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்க்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரோப்போடவே கொடுத்துருக்காங்க. நம்ம வேர் பண்ணிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாவே இருக்கும் இந்த வெதருக்கு. அண்ட் இதுல ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா நெக்குக்கு பாத்தீங்கன்னா ஒரு மைல்டு ஃபினிஷ்ல சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி காமிச்சிருக்காங்க. உங்களுக்கு நீங்க வேர் பண்ணிக்கிறப்போ ரொம்பவே கம்ஃபர்டபுள் அண்ட் அட்ராக்டிவா இருப்பீங்க. அதுவுமே ப்ரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன்ல three X L to six X L வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் செட் பார்ப்போமா? இந்த ட்ரெஸ் பாருங்களேன், நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு பிளாக் கலர். அண்ட் பிளாக்ல பாத்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் பிரிண்ட்ஸ்லேயே வந்திருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லென்த்தி குர்த்தியா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பேக்ல நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அட்ஜஸ்டபிள் ரோப்போடவே வந்துடும். உங்களுக்கு நீங்க வேர் பண்ணிக்கிறதுக்கு டக் பிடிக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. உங்களுக்கு உங்க சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இதுல ஸ்லீவே பாத்தீங்கன்னா த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ஸ்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நீட்டா என்ன பண்ணிருக்காங்கன்னா நெக்கில் பாத்தீங்கன்னா சிம்பிளா தெரியிற மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணி காமிச்சிருக்காங்க. இதுலயுமே நம்மகிட்ட sizes three X L to six X L வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ப்ரைஸுமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் செட் பார்ப்போமா? இந்த அனார்கலி பாருங்களேன், நல்ல ஒரு மைல்டு ஒயிட் அண்ட் கிரீன் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லே டிஜிட்டல் பிரிண்ட்ஸ்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நெக் பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு ஒரு மைல்டு ஒர்க்கா இருக்குன்ட்டு. ஒரு மிரர் அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பாக்குறக்கே மைல்டு ஃபினிஷ்ல டெய்லி வேர்க்கு சூப்பர்பா இருக்கும். இந்த செட்டுமே பாத்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் சைஸஸ்மே நம்மகிட்ட three X L to six X L வரைக்கும் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் செட் பார்ப்போமா? இந்த கலர் பாருங்களேன், நல்ல ஒரு மைல்டு பேபி பிங்க்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் பிரிண்ட்ஸ்ல ஃப்ளோரல் டைப்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நெக்குமே பாத்தீங்கன்னா நம்ம லாஸ்டா பார்த்தோம்ல அதே மாதிரி சேமா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க ஒரு பாக்ஸ் ஷேப்ல. சைசஸ் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட three X L to six X L வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ப்ரைஸுமே ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் செட் பார்ப்போமா? இந்த குர்த்தி பாருங்களேன், ஒரு டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன், ஒரு எல்லோ ப்ளூ கிரேன்ற மாதிரி ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்குமே பாத்தீங்கன்னா பிஃபோர்ல பார்த்தோம்ல அதே மாதிரி சேம் ஃபினிஷ்ல உங்களுக்கு வந்திருக்கு. ஒரு நீட்டா எலிகண்டான ஒரு பாக்ஸ் ஷேப்ல சீக்வன்சர் கொடுத்துருக்காங்க. இந்த செட்டோட ப்ரைஸுமே ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் சைஸ்மே நம்மகிட்ட three X L to six X L வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இப்போ நீங்க பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.